நம்ம வந்து இப்போ ஒரு காணொலி பார்க்க போகிறோம். அதில் வந்து இரண்டு விவசாயிகள் வந்து அவங்க மாட்டுக்கு வந்து அவசர சிகிச்சைக்கு வந்து கால்நடை மருத்துவரோட உதவி வேணுன்ற மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. அதில் வந்து கால்நடை மருத்துவர் வந்து எப்படிலாம் வந்து பதில் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இவங்க வந்து மிமிக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கற்பனை காட்சியா இல்லை என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. ஓகே, நம்ம அப்படியே இதை அப்படியே பார்ப்போம்.
நான் மஞ்சளத்துலேருந்து பேசுகிறோம். ஒரு மாடு கன்று போட்டிருக்கு சார்.
சரி, ரொம்ப நல்ல விஷயம். வேறு என்ன பண்ணணும்?
நல்ல விஷயம். மிட்டாயெல்லாம் ஒன்றும் வாங்கி கொடுக்க சொல்லலை. இப்போ நஞ்சு எல்லாம் போட்டுட்டு ஆனால் வந்து குடல் தள்ளி போச்சு.
மாடு கண்ணு போட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. மருத்துவர் வந்து நல்ல விஷயங்க, என்னன்னு சொல்லுவாங்கன்னா, நல்ல விஷயம்லாம் ஒன்றும் முட்டையெல்லாம் ஒன்றும் உங்களை வாங்கி தர சொல்ல, மாடுக்கு வந்து குடல் தண்ணிடுச்சு, வாங்க நேரில் வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. நானும் ஒரு 7 வருஷமா வந்து இந்த கால்நடை மருத்துவராக வந்து பணி செய்கிறேன். இந்த மாதிரி வந்து எந்த விவசாயியும் வந்து மாடுக்கு உடம்பு சரியில்லை அவசர சிகிச்சைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதில்லை. அந்த மாடை வாழ்வாதாரமா நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு அது எவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு தெரியும். அந்த எதிர்த்தரப்புல இருக்கிற மருத்துவருக்கு அந்த நிலைமை தெரியும். இதை வந்து நம்ம இவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இவங்க வந்து விவசாயி இல்லை, அது அவங்களோட பாவனையிலேயே நம்ம தெரிஞ்சிடும். அடுத்து என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம்.
குடதள்ளி போச்சா? ஐயோ,
அது ரொம்ப பயமாக இருக்குது. யாரும் பார்க்க முடியாது இருக்கு. அவ்வளோ பயமாக இருக்குது. அதான் உடனே வந்தீங்கன்னா தேவலாம்.
சரி, நான் தஞ்சாவூர் ஒரு மீட்டிங் வந்துட்டேன்.
ம்
நீங்கள் ஃபோட்டோ இருந்தால் எடுத்து அனுப்பிவிடுங்களா? ஃபோட்டோ இருக்கா?
இந்தா பாருங்க. ஹலோ, ஃபோட்டோ இருந்தால் எடுத்து அனுப்பிவிட சொல்கிறாரு.
இப்போ வந்து அந்த மருத்துவர் ஏதோ மீட்டிங் வந்துட்டேன்னு சொல்றாருன்னு இருக்காங்க.
என்ன ஃபோட்டோ கேட்குறேன்?
அப்புறம் போட்டோ கேட்குறாங்க. போட்டோ கேட்டோடனே அவர் சொல்றாரு, அடுத்து என்ன சொல்லுவாருன்னா, போட்டோ என்ன டிஜிட்டல் போர்டு வைக்க போறாரா, போட்டோ கேட்குறாங்க போட்டோ அப்படின்னு. இது வந்து முக்கியமான விஷயம் என்னன்னா, மனிதர்களுக்கு பார்க்குற மருத்துவம் மாதிரி இந்த துறை கிடையாது. என்னன்னா, மனுஷங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவோம், நம்ம கிளினிக்கு போவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், நமக்கு தேவையான டெஸ்ட் எடுப்போம், வைத்தியம் பார்ப்போம். ஆனா இந்த கால்நடை சிகிச்சைன்றது பெரும்பாலும் வந்து நம்ம அந்த டோர் ஸ்டெப்ல தான் போய் சர்வீஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால இப்போ கர்ப்பப்பை அடி தள்ளிடுச்சுன்னு சொல்ல வராங்க. அப்போ கர்ப்பப்பை முழு கர்ப்பப்பை வெளில வந்திருக்கா, இல்ல அதோட இப்பதான் ஆரம்பிக்கிற கண்டிஷன் ஸ்டேஜ்ல இருக்கா? இப்ப ஆரம்பிக்கிற ஸ்டேஜா இருந்துச்சுன்னா தீவனத்தை குறைக்க சொல்லிட்டு ஒரு முன்பகுதி வந்து பள்ளமான இடத்துலயும் பின்பகுதி மேலான இடத்துலயும் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு கால்சியம் ஜெல்ல வாங்கிட்டு வந்து போடுங்க, நான் வந்து இந்த நேரத்துல வந்துருவோன்ற ஒரு அறிவுரை கொடுப்பாரு மருத்துவர். அப்படி இல்லைன்னா முழு கர்ப்பப்பையும் வெளியில தள்ளிடுச்சுன்னா ஒரு நல்ல சுத்தமான ஒரு காட்டன் துணியை வந்து சுத்தி வைங்க, ஒரு வேஷ்டி மாதிரியானதை, மண்ணுல படுக்க விட்டுறாதீங்க, இல்ல நாய் ஏதாவது கடிச்சிட போகுது அப்படின்னு சொல்றதுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. இதுதான் வந்து காலங்காலமா இருக்கும். அதை தாண்டி அதையே வாழ்வாதாரமா நம்பி இருக்கிற விவசாயி எப்படி கேட்பாங்கன்னா, நார்மலா ஒரு விஷயத்துக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்கன்னா, ஓகேங்க நான் இவ்வளவு நேரத்துல வந்துடும்னு சொன்னாங்கன்னா, சார் நீங்க வர்றதுக்கு முன்னாடி ஏதாவது ரெடி பண்ணி வைக்கணுமா, இல்ல ஆளுங்களை கூப்பிட்டு வைக்கணுமா, வேற எதுனா மருந்து வாங்கி வைக்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு அறிவுரை வழங்குறதுக்கு நாங்க வேணா போட்டோ எடுத்து அனுப்பட்டா அப்படின்னு. ஏன்னா இப்போ வந்து ஏன் அப்படி போட்டோ பத்தி பேசுறோம்னா, இந்த மொபைல் ஃபோன்லாம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ ரொம்ப ட்ரீட்மெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. நம்மளால ஒரு முன்னெச்சரிக்கையா ஒரு விஷயத்த சொல்ல முடியுது. இதெல்லாம் ஒரு விவசாயிக்கு புரியும், இவங்களுக்கு புரியாது இல்லைங்களா? அதனாலதான். சரி, அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
ஆ
இப்போ என்ன டிஜிட்டல் போர்டை வைக்க போகிறாங்க? மாடு ஆபத்தான கதியில் இருக்கு.
சரி, நான் ஒரு நம்பர் தரேன் வச்சுக்கிங்க.
சார்.
ஒரு டாக்டர் நம்பர் தரேன் வச்சுக்கிங்க.
சரி, அந்த நம்பர் கொடுங்க சார், அதுக்கு அடிக்கிறேன்.
ஆ, நோட் பண்ணிங்க.
இல்லை, அவர் கொடுத்த நம்பருக்கு அடிக்கிறேன். இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காரு. ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம்.
ஆ, அந்த மகாலிங்கம் டாக்டர் உங்கள் நம்பர் கொடுத்தாரு.
இந்த ஆளுக்கு இதே வேலையா போச்சு.
இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா, இப்போ ஒரு டாக்டர் வெளியில
என்ன விஷயம்?
மாடு
இருக்காங்கன்னா அங்க பக்கத்துல இன்னொரு டாக்டர் இருக்க நம்பர் தான் கொடுப்பாங்க. அதுல எதுவும் எனக்கு தப்பா தெரியுற மாதிரி தெரியல. ஆனா இன்னொரு டாக்டர் போன் எடுத்த உடனே வந்து அந்த ஆளுக்கு இதே வேலையா போயிடுச்சு இப்படிலாம் வந்து யாரும் பேச மாட்டாங்க. இது எதுக்கு இது மாதிரிலாம் போர்ட்ரேட் பண்றாங்கன்னு தெரியல. இப்படி ஒருவேளை அவங்கள்ட்ட பேசுற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அது டாக்டர் பேசுவாங்களா? நீங்க வந்து ஊர்ல சன ஊசி போடுறவங்கள கூட டாக்டர் நினைச்சிட்டு இருக்கலாம். சரி, ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
கன்று போட்டிருக்கு, கன்று குட்டியெல்லாம் நல்லா இருக்குது, குடல் தள்ளி போச்சு.
உடல் மச்சான், யார் பிரசவம் பார்த்தது?
யார் பிரசவம் பார்த்தது யார்?
ஆமாங்க, திருச்சியிலேருந்து ஒரு சீப் டாக்டர் வந்து பார்த்தாருன்னு சொல்லுங்க.
யார் பிரசவம் பார்த்ததுன்னு எப்படி கேட்பாங்கன்னு தெரியல. சரி, யாரு கண்ணு போடுறதுக்கு கையை விட்டு எடுத்தாங்களான்னு இது எதுக்கு கேட்போம்னா, நார்மலாவே வந்து இந்த கொடி தங்கி போயிடுச்சு, அப்புறம் வந்து கண்ணுக்குட்டி இழுத்த உடனே மாடு படுத்துட்டு எழுந்திருக்கல அப்படின்னா எதுக்கு சொல்றோம்னா, இந்த மாடு வளர்க்குறவங்க தெளிவா இருக்கவங்க கரெக்டா பண்ணுவாங்க, ப்ராப்பரா பண்ணுவாங்க. அதுல ஏதாவது தொந்தரவுனா நேரடியா வந்து டாக்டர் கூப்பிட்டுருவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊருக்குள்ளேயே வந்து கை வைத்தியம் பாக்குறவங்க, அப்புறம் அனுபவத்துல பாக்குறவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கையை உள்ள விட்டு கண்ணுக்குட்டியை கயிறு கட்டி இழுக்கிறது, டிராக்டர் வச்சு இழுக்கிறது, இந்த மாதிரி நிறைய நடக்கும். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும். ஸோ அதனால ஹிஸ்டரி கேட்கக்குள்ள யார் வந்து கண்ணுக்குட்டி எடுத்தாங்க, இது என்ன ஏதுன்னு விவரம் கேட்பாங்க. இதுல வந்து இதுலயும் வந்து ஐயா எப்படி பேசுறாருன்னா, சட்டசபையில இவர் ஏதோ கட்சிக்காரர் போல சட்டசபையில பேசுற மாதிரியே பேசுறாரு. அங்க பேச வேண்டியதெல்லாம் இங்க பேசுறாரு.
காலம் செத்தாங்க கண்ணு முடிச்சிருந்தா அழுந்துட்டான்டா பண்ணு தன்னால போட்டு.
நான் நாகப்பட்டினம் ஒரு மீட்டிங் வந்துட்டேன். நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நான் ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு அடிங்க.
இந்த நம்பர் தரத்துக்கு முன்னாடியே நீங்கள் நாகப்பட்டினத்தில் இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே சார். எல்லாம் கேட்டுக்கிட்டு இக்கட்டான சூழலில் வந்தோடனே நாகப்பட்டினத்தில் இருக்கேன், தஞ்சாவூரில் இருக்கேன்.
சார் வர
வந்தால் காருக்கு காசு வாங்கி போடுறீங்க, பைக்கில் வந்தால் பைக்கு காசு வாங்கி போடுறீங்க. இதில் வந்து நீங்கள் பூச்சி மருந்து கொடுக்குறது சென ஊசி போடுறதுனா தான் சார் எல்லா டாக்டரும் வர்றாங்க.
அடுத்து இப்போ என்ன சொல்றாரு பாருங்களேன், வந்தா காருக்கு காசு வாங்கிறீங்க, பைக்குக்கு காசு வாங்கிறீங்க. சரி, அப்புறம் அதுக்கெல்லாம் காசு வாங்காம எப்படி எந்த டாக்டர் வைத்தியம் பார்ப்பாங்க? சரி, அப்படி வாங்கினாலும் எவ்வளவு வாங்குறாங்க, நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் பால் கறந்து விற்கிற ஒரு ஃபார்மரால எவ்வளவுக்கு வந்து ஃபீஸ் கொடுத்துட முடியும் சொல்லுங்க? சரி, ஒரு டாக்டர் எவ்வளவுதான் ஃபீஸ் வாங்கிடுவாரு? நீங்க அதிகபட்சமா எவ்வளவு ஃபீஸ் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் என்ன பேச்சுன்னே தெரியல. இப்போ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னு தெரியல. பாப்போம் இருங்க.
நம்பரை கொடுக்குறேன், நோட் பண்ணிங்க.
கொடுங்க சார். ஹலோ, வணக்கம் சார்.
ஆ, வணக்கம் வணக்கம்.
நம்ம சத்யசீலன் டாக்டர் உங்கள் நம்பர் கொடுத்தாரு சார்.
சத்தியல டாக்டர் கொடுத்தாரா?
அவர் ஏன் என் நம்பரை கொடுக்குறாரு?
மகாலிங்கம் டாக்டருக்கு அடித்தா மகாலிங்கம் டாக்டர் சத்தியசீலன் டாக்டர் நம்பர் கொடுத்தாரு. அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. மாடு ஒன்று கண்ணு போட்டது இப்போ கிரிட்டிக்கலாக இருக்குது.
கண்ணு போட்டது கிரிட்டிக்கலா இருக்காயா?
நஞ்சு எல்லாம் போட்டுட்டு மாடு இப்போ குலை தள்ளி போச்சும்பாங்களா, அந்த மாரி பிரச்சனையில் இருக்குது.
மாடு வெளில வந்துட்டா?
உடனே வெளில வந்துட்டு சார். அது
மாடு என்ன டேட்டா பர்த் என்ன?
டேட்டா பர்த்துன்னு கேட்குறாரு.
ஏ என்னையா மாட்டுக்கு டேட்டா பர்த்தெல்லாம் கேட்குறீங்க?
டேட்டா பர்த்துன்னு
ஆதார் கார்டுன்னு கேட்பீங்க பொறுக்க.
டாக்டர் கேட்குறாருங்க.
இப்போ 2 டாக்டருக்கு ஃபோன் பண்ணி மூணாவது டாக்டருக்கு ஃபோன் பண்றாங்களாம். மூணாவது டாக்டர் வந்து மாட்டுக்கு என்ன டேட்டா பர்த்துன்னு கேட்குறாங்களாம். டேட்டா பொறுத்து எந்த டாக்டர் கேட்குறாங்கன்னு தெரியல. சரி மேலே போவோம், இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம்.
மூணு அஞ்சுன்னு சொல்லுங்க.
ஹலோ.
நான் ஃபோன் பண்ணுறேன் அவருக்கு. Hello sir.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். நான் ஒரு மாடு கண்ணு போட்டுச்சு, ஒரு கிரிட்டிக்கலான கேஸாக இருக்குது.
எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
நான் பஞ்சவளம் சார்.
பஞ்சுரோல நாள்லயே யார் என் நம்பர் உங்களுக்கு கொடுத்தது?
மகாலிங்கம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணால் அவர் சத்யசீலன் சார் நம்பரை கொடுத்தாரு, அவர் சேகர் சார் நம்பரை கொடுத்தாரு. இப்போ சன்னியா வந்து இப்போ உங்களுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். உடனே வந்துட முடியுமா சார்?
இதே வேலை. நான் இந்த ஏரியா கிடையாது, எனக்கு அடிக்கிறாங்க. என்ன பிரச்சனை என்ன?
மாடு வந்து குடல் தள்ளி போச்சு சார்.
எனக்கு உண்மையா புரியலைங்க, இது உண்மையா இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கானே தெரியல.
கண்ணு போட்டது நஞ்செல்லாம் போட்டுட்டு கண்ணு
ஒரு ஊர்ல 3 டாக்டர் கூப்பிட்டு நாலாவது டாக்டர் கூப்பிட்டு நாலாவது டாக்டர் வந்து நான் அந்த ஊர்ல இல்லைன்னு சொல்ற அளவுக்கு அப்ப அந்த டாக்டர்லாம் என்ன வேலை பார்ப்பாங்க? இப்போ வந்து பார்த்தா அவங்களுக்கும் இவரு சம்பளம் தான் கொடுக்க, இவரு தான் சொல்றாரு வந்தா வந்து காருக்கு பெட்ரோல் காசு வாங்கிக்கிறாங்க, பைக்கு பெட்ரோல் காசு வாங்கிடுறாங்கன்னு. இவ்வளவு நல்லவரா இருக்காரு, ஏன் பார்க்க மாட்டாங்கன்னு தெரியல. சரி வாங்க மேல பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
கண்ணூர் ஓட்டது குடல் குடல் எந்த பக்கமா தள்ளி இருக்கு?
ஆ குடல் குடல் வந்து கொம்பு வழியாக தள்ளி இருக்குன்னு சொல்லுங்க.
குடல் எந்த பக்கம் தள்ளியிருக்கான்? கொம்புலையா?
ஆ
குடல் கொம்பு வழியாக தள்ளியிருக்கான் சார். இதே வேலை சார். ஒரு தெரு
சரி சரி, உங்க ஏரியாவுக்கு ஒரு டாக்டர் இருக்கு, நான் நம்பர் தரேன் வச்சுங்க.
நீங்கள் டாக்டர் நம்பரோ கம்பவுண்டர் நம்பரோ கொடுங்க சார். இருமா உங்கள் இந்த 5 நம்பரையும் நான் டெலிட் பண்ணுவேன். யாருக்கும் ஃபோன் பண்ணுறதே கிடையாது, ஊருக்கும் வர்றது கிடையாது. எப்போ ஃபோன் அடித்தாலும்.
இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, கடைசியா ஊருக்கு யாரும் வர்றதில்ல, ஃபோன் பண்ணா நம்பர் தான் தெரியுங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி முடிச்சிட்டாரு. இப்போ இதுல என்னென்னா கேள்வி வருதுன்னா, இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னு தெரியல. எல்லா டாக்டரும் வந்து இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்ல வர்றாரா? இந்த கால்நடை மருத்துவத்துறையில வந்து நிறைய சிக்கல் இருக்கு. அது விவசாய பெருங்குடி மக்களுக்கும் தெரியும், ரெகுலரா நம்மளோட சர்வீஸ் வாங்குறவங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவங்கன்னு தெரியும். அவங்க இந்த மாதிரி வார்த்தையை விட மாட்டாங்க. இப்ப இவங்க வீடியோவிலே இப்ப கீழே பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எல்லா டாக்டரும் அப்படி இல்லைங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ இவர்கிட்ட வந்து மீட்டிங்ல இருக்குன்னு ஒரு டாக்டர் சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இது எல்லாம் உண்மைதான். மீட்டிங்ல இருக்கிறது, நிறைய ஸ்கீம் ஒர்க்கு, அப்புறம் நிறைய ஆன்லைன் என்ட்ரி, இப்படிதான் வந்து துறை சார்ந்த வேலைகள் இருக்கும். அதெல்லாம் கடந்து நைட்டு எந்த நேரமா இருந்தாலும் போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலான டாக்டர் போய் பார்த்துருவாங்க.
இதுல என்ன சிக்கல்னா, இது நம்ம முதல்ல சொன்ன மாதிரியே வீட்டில் போய் டோர் ஸ்டெப்ல வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவோம். அப்போ வந்து ஒரு டூ வீலர்ல ஒரு டாக்டர் போறாருன்னா போற வழியிலே ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போகலாம். இந்த மாதிரி நிறைய என்னோட சீனியர் இறந்துருக்காங்க. என் கூட படிச்சவங்க ஒரு சில பேர் கை கால் உடஞ்சி பார்த்துருக்கோம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. இவர் வந்து ஈஸியாக வர்றதுக்கு கார்லேயும் காருக்கும் பெட்ரோல் வாங்கிக்கிறாங்க, பைக்குக்கும் பெட்ரோல் காசு வாங்கிக்கிறாங்கன்னு சொல்றாரு. ஆனால் அது எவ்வளோ கொடுக்குறாங்க என்னன்றது அது மக்களுக்கு தெரியும், விவசாயிக்கு தெரியும். அவங்க கொடுக்கறது வந்து நியாயமாக கொடுக்குறாங்களா இல்லை இல்லையான்ட்டு. அதை தாண்டி அந்த இடத்துல போய் இந்த கொடி போடுறது, கையை விட்டு எடுக்கிறது, இந்த கண்ணுக்குட்டி எடுக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கணக்கு பார்த்துலாம் சில இடத்துல அவங்களால ஃபீஸே கொடுக்க முடியாத நிலைமையில இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம கேட்டு வாங்குற மாதிரி இருக்காது. ஆனால் அதெல்லாம் முக்கியம் இல்லை. அது அந்த இடத்துல ஒரு விவசாயியோட வாழ்வாதாரத்தை நம்ம வந்து மீட்டெடுத்து கொடுத்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த கர்ப்பப்பை ரிலேட்டடான கம்ப்ளைண்ட்டு, இந்த கொடி போடாது, கண்ணுக்குட்டி எடுக்கிறப்போ வந்து புருசல்லான்னு சொல்லிட்டு ஒரு நோய் கிருமி இருக்கு. அது வந்து எந்த மாட்டுக்கு இருக்கு இல்லைன்ற ஸ்கிரீனிங்லாம் வந்து இந்தியா லெவல்ல வந்து பெருசா கிடையாது. இப்பதான் தடுப்பூசிலாம் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா அதுக்கான தீர்வு பாத்தீங்கன்னா, புருசல்லான்னு ஒரு மாட்டுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த மாடை வந்து கல்லிங் பண்ணிடணும். ஆனா அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் புரோட்டோகால்லாம் நம்ம இந்தியாவில வந்து ஃபாலோ பண்றது கிடையாது. அப்போ இந்த புருசல்லாவை பத்தி எதுக்கு பேசுறேன்னா, இப்ப கையை வச்சு நான் ஒரு மாட்டுக்கு கண்ணுக்குட்டி எடுக்கிறேன், கொடி எடுக்கிறேன்னா, நான் ஹைஜீனிக் எவ்வளவுதான் ஹைஜீனிக்கா இருந்தாலும், எவ்வளவுதான் வந்து நான் உடனே குளிச்சுட்டாலும், தெரியாம ஏதோ பை சான்ஸ் என்னோட இம்யூனிட்டி வந்து கம்மியா இருக்கு, நான் வாயில கையை வச்சிடுறேன், இல்லை என்னோட உடம்புல ஒரு பகுதியில் அந்த கிருமி இருக்குன்னா என் உடம்புக்குள்ள போயிடுச்சுன்னா அது போய் இனப்பெருக்க மண்டலத்தை அஃபெக்ட் பண்ணும். ஆண்களா இருந்தா நிரந்தரமா அவங்களுக்கு குழந்தையே பிறக்காது, சரிங்களா? பெண்களா இருந்தா அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிரும். இந்த மாதிரி இது ஒரு நோய். இது மாதிரி நிறைய நோய் இருக்கு. இந்த கால்நடை மருத்துவர்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப ரொம்ப ஏராளம். அது யாரும் வந்து இப்போ வந்து அதுக்காக வந்து கால்நடை மருத்துவர்லாம் கடவுள், அவங்கள வந்து நீங்க குறை சொல்லாதீங்க அப்படின்லாம் யாருமே சொல்லல. இப்போ இவர் சொல்றது படிலாம் ஒரு டாக்டர் இருப்பாங்களா, ஒரு ஏரியால இருக்க மக்கள் இப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து அது உண்மையா இருக்குன்னா, இவர் என்ன பண்ணலாம்னா, அவரு எந்த வெட்டினரி டிஸ்பென்சரி கீழே வராரு, அதுக்கு ரெஸ்பான்சிபிளான டாக்டர் யாரு அப்படின்னு பார்த்து அவரோட உயர் அதிகாரிக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுக்கலாம். கொடுத்து என்னோட மாடு வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுச்சு, நான் கூப்பிட்டு வரல, அதனால என்னோட வாழ்வாதாரம் போயிடுச்சு, அதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும், அது எனக்கு ஏற்புடையதா இல்லைன்னா அதுக்கான நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு கூட இவர் கேள்வி எழுப்பலாம். அது துறை சார்ந்து வந்து விசாரணை மேற்கொள்வாங்க. அப்படி உண்மையா ஒரு ஈவெண்ட் நடந்திருந்துச்சுன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் வந்து புரோட்டோகால், ப்ரொசீஜர். இதையெல்லாம் தவிர்த்துட்டு இது தேவையே இல்லாம இது ஒரு காமெடி கண்டென்ட் மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து பப்ளிக் கிட்ட எப்படி போய் சேரும், அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், இதுல வந்து தன்னோட உயிரை வந்து ரிஸ்க் பண்ணி இரவு பகலா வந்து வேலை பார்க்குற மருத்துவர்களுக்கு இது எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்துன்றதெல்லாம் இவங்களுக்கு கவலை கிடையாது. இவங்களுக்கு வந்து லைக்கு ஷேரு இது வேணும். அதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. லைக்.